வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் திவ்யா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு உண்மையான அதிசய ரகசியத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். திருச்செந்தூர் முருகன் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் இதை கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. திருச்செந்தூர் முருகன் கோயில், அதாவது கடற்கரையில் இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இங்கே முருகப்பெருமான் சூரபத்மனை அழிச்ச இடம். அதனால தான் இந்த இடம் வெற்றியின் சின்னமாக இருக்குது. இங்கே வர பக்தர்களுடைய வாழ்க்கையில் எந்த தடையாக இருந்தாலும் அது நீங்கி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும்னு நம்பப்படுது. சரவண பவா அப்படின்னு சொன்னாலே அதில் இருக்க ஒளித்திறன் நம்மளுடைய மனசுக்கு அமைதியை கொடுக்கும். அந்த அமைதி தான் நம்மளை வெற்றிக்கான பாதைக்கு கொண்டு செல்லும். இப்போது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்றதும் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது முருகப்பெருமான் உங்களை அழைக்கிற ஒரு சைகையாகவும் இருக்கலாம். அவரை நினச்சி ஆறு முறை சரவண பவா அப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் சொல்கிற அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொண்டு வரும். முருகன் அருள் எப்போதும் உங்களை பாதுகாப்பாக வச்சுருக்கோம். இந்த வீடியோவை கேட்டு பத்து நிமிஷத்துக்குள்ள முருகப்பெருமான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கண்டிப்பாக அனுப்புவார். இது பலருடைய நம்பிக்கையும் நடந்ததும் கூட. இந்த அருள் செய்தி இன்னொருவருக்கும் கேட்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. சரவண பவா.